டாக்டர் ஆர் பாண்டியன் தயாரிப்பில் உருவாகும் வஞ்சகம் திரைப்படத்தின் படபூஜை கோவை சரவணம்பட்டியில் நடைபெற்றது. இதில் கதாநாயகனாக ஆர் பாண்டியனும் கதாநாயகியாக கேரளாவைச் சேர்ந்த ஐஸ்வர்யா அனிலா ஆகியோரும் நடிக்க உள்ளனர். இத்திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்று முதல் கோவை மாவட்டம் தடாகம், பொள்ளாச்சி மற்றும் தமிழகம், கேரளா ஆகிய பகுதிகளில் நடைபெறவுள்ளது. இயக்குநர் சாய் ஆனந்த் இயக்கும் இத்திரைப்படத்தில் லிவிங்ஸ்டன், நான்கடவுள் ராஜேந்திரன், கராத்தே ராஜன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடிக்க உள்ளனர். புதிய திரைப்படம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் கராத்தே ராஜன் கூறுகையில், வஞ்சகம் என்ற திரைப்படம் படத்தின் பெயருக்கு ஏற்ற வகையில் நல்ல கதையம்சத்துடன் உள்ளது. மூன்று மொழிகளில் இத்திரைப்படத்தை எடுக்க உள்ளனர். இன்னும் ஆறு மாத காலத்திற்குள் இத்திரைப்படம் வெளிவர உள்ளது. தமிழக அரசு தியேட்டர்கள் வளர்ச்சிக்கு இரண்டு விஷயங்களை செய்ய வேண்டும். அதாவது தியேட்டர்களில் விற்பனை செய்யும் பாப்கார்ன், குளிர்பானம் உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விற்பனையை எம்ஆர்பி என்ற விலை நிர்ணயத்திற்குள் கொண்டு வர வேண்டும், அல்லது பொதுமக்கள் கொண்டு வருகின்ற உள்ளே எடுத்து செல்ல அனுமதிக்க வேண்டும். இவற்றை அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பொதுமக்களை திரையரங்கிற்கு வந்து படம் பார்க்க வைக்க முடியும் என்றார். இந்நிகழ்வில் கேரளாவைச் சேர்ந்த ஸ்ரீதரன் நம்பூதிரி, கேமரா மேன் நிசிப் ஷா, இசையமைப்பாளர் விஜய் பென், பாடலாசிரியர் குளவி ராஜா, சண்டை பயிற்சி ராக் பிரபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Good morning to everybody. Actually என்னோட நேம் வந்து டாக்டர் பாண்டியன். பேசிக்கலி நான் ஒரு horticulturist, doctorate in horticulture. Actually நான் நான் ஐசிஆர் ஏஎஸ்ஆர்பி சயின்டிஸ்ட் நான் பண்ணியிருக்கேன். F one hybrid seed production all over India ஃபுல்லாக பண்ணிட்டுருக்கேன் சார். ஆக்சுவலி என்னுடைய ஃப்ரெண்டு சாய் ஆனந்தன், இந்த டேரக்டர்ஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாருங்க. இது என்னுடைய fourth film sir. First film வந்து இரவு பறவைன்னு ஒரு film, second film Lara, third வந்து தாழ்ந்து நடவன் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஃபஸ்ட் ரெண்டு ஃபிலிம் வந்து ரிலீஸ் போகுதுங்க. இந்த ஃபிலிம் வந்து ஆக்சுவலி சாய் ஆனந்த் நன்றி சொல்லணும். ஆக்சுவலி பிரதர் வாய்ப்பு கொடுத்துருக்காருங்க. என் ஒய்ஃப் வந்து அதில் கொஞ்சம் அந்த ஃபிலிம் ப்ரொடக்ஷன் நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன். என்னுடைய லைஃப் வந்து பாதி வந்து ஸ்டடீஸ்லேயே போயிடுச்சு, டாக்டரேட் ஹார்டிகல்ச்சரிஸ்ட் நான். ஸோ இந்த இந்த ஃபில்ம் வந்து நல்லபடியாக நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுடைய ஆதரவு எல்லாமே இருக்கணும். இந்த என்னுடைய டேரக்டர்ஸ் வந்து சாய் ஆனந்துக்கு நான் உண்மையிலேயே நன்றி சொல்லணும். Thank you brother இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு.
ஆ வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சாய் ஆனந்த். நான் ஒரு ரெண்டாவது படம் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு படம் தப்பு பண்ணுறதே வாழ்க்கையானா, அந்த படம் இப்போ முழுசாக முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது. ரெண்டாவது படம் வஞ்சகம், ஒரு டிஃப்ரெண்டான படம். இந்த படம் வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசப்படும். வஞ்சகம் அப்படின்னா எவ்வளோ பேர் வஞ்சகத்தில் ஏமாந்துருக்காங்க, வஞ்ச வஞ்சனையில் ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், ஃபேமிலியாக இருக்கட்டும். ஆனால் அதையும் மீறி ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு சீன் கூட கெஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு திரைக்கதையும் சரி, மேக்கிங் ஸ்டைலையும் டிசைன் பண்ணி வித்தியாசமாக நானும் என்னோடய டீமும் சேர்ந்து உரு உருவாக்கியிருக்கோம் சார்.
சார், இது பேர் வந்து வஞ்சகம்னு வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
பட் ஸ்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே மூவி வந்து ஒரு அடிதடி மூவியோ ஒரு கேங்ஸ்டார் மூவி மாதிரி இருக்குது.
அதான் சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே <clears throat> இந்த மொட்டை ராஜன் சார் சாராக இருக்கட்டும், கராத்தே ராஜா சாராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்துருப்பீங்க. எப்படின்னா ஒரு வில்லனாக தான் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ இவங்கெல்லாம் வில்லனாக இருப்பாங்களோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வெரி டிஃப்ரெண்ட். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது சீன்லேயே இருக்காது சார்.
சார், மியூசிக் யாருங்க? லிரிக்ஸ் யாரு?
மீ மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பென் சார். சார் தான் நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷம் ஏழு வருஷம் ஃப்ரெண்டு நமக்கு. நான் என்ன நினச்சனோ அந்த ஸ்டோரி சொன்னோடனே சாங் வெரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்துட்டாருங்க சார். சாங்லாம் முடிஞ்சுதுங்க.
பாலக்காடுல இருந்து வரேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது சாய் ஆனந்த் டைரக்டர் தான் அவர். அப்புறம் வந்து கேமராமேன் நஜீப். முதல்ல சாய் ஆனந்த் சார் கூப்பிடும்போது தான் எனக்கு இவ்வளோ கம்ஃபர்ட்டாக நான் அவர் பேசும்போது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருந்துச்சு. அந்த கேரக்டர் வந்து பிரியான்றதா கேரக்டர் நேம் வந்து வஞ்சகம் மூவி. அப்புறம் வந்து கொஞ்சம் தான் ஸ்டோரி சொல்லியிருக்கு, இன்னும் முழுசாக சொல்லணும். அப்புறம் அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் பேசுகிறோம். அதெல்லாம் நம்ம போகிற பாதை நம்ம பார்த்தா போதும். யாருக்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணுறதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறது. அது மற்றவங்க எப்படி கம்பேர் பண்ணுறதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம போகிறது எப்படின்னா அது மட்டும் நம்ம ஃபாலோ பண்ண போதும். மற்றவங்க எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு போனால் அப்படியே நெகட்டிவ்லேயே போவோம். நமக்கு எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கணும்னா நம்ம நம்மளையே ஃபாலோ பண்ணி நம்ம மற்றவங்கிட்ட கேரக்டர் நம்ம எப்போ மற்றவங்கிட்ட எப்படி நம்ம பிஹேவ் பண்ணுறோம் அப்படி தான் திருப்பி கிடைக்கும். அதனால எ என்னோட நான் போகிறது அப்படி தான். அது.